அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஆஹா, எவ்வளவு அழகான கருத்து! எந்த நாட்டுக்கும் எந்த காலத்துக்கும் பொருத்தமானதும் திருத்தத்துக்கே அவசியமில்லாதமான வாழ்க்கை சட்டத்தை அமைத்துக் கொடுத்த இந்த மேதையின் அறிவுத்திறனுக்கு ஈடேது. மக்கள் எல்லோரும் வள்ளுவரின் கருத்துக்கேற்றபடி வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தார்
குற்றத்துக்கே இடம் இருக்காது, போலீஸுக்கும் வேலை இருக்காது. அப்புறம் நீங்க என்ன செய்வீங்க?
பைத்தியம் பைத்தியம். மக்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி எங்க உத்தியோகத்தினுடைய தன்மையும் மாறும். குற்றவாளியை கண்டுபிடிக்கிறத விட நாட்டுல குற்றமே நடக்கலைன்னா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா? நம்ம மோகன் எங்க?
மோகன் மத்தியானம் வந்துருவீங்கல்ல?
ஏன் இன்னைக்கு ஏதாவது விசேஷம் உண்டா?
நீங்க சாப்பிட வர்றதே விசேஷம் தானே.
மோகன் வரட்டுமா?
அட போக்குரி.
Good morning sir.
Yes, 1076 DSP காரன் எவனோ கடத்திட்டு போயிட்டானா?
என்ன அக்கிரமா இருக்கு சார்?
சார், காந்தி மார்க்கெட் ஒரே கலாட்டா.
என்ன விஷயம்?
எவனோ ஒருத்தன் பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு வந்து ஏமாத்தி 4-5 பெண்களோட நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான்.
சுந்தரம், எங்க பார்த்தாலும் ஒரே திருட்டு கேஸ் ஆயிருக்கு. இந்த நிலைமை இப்படி நீடிச்சா மேலதிகாரிகள் நம்ம பேச்சு.
மேலதிகாரிகளை விட இதுல நேரடியா பாதிக்கிற பொதுமக்களுக்கு நாம் பதில் சொல்லி ஆகணும். நடக்கிற திருட்டுக்கள் எல்லாம் பார்த்தா ஒரு தனிப்பட்ட மனுஷன் செய்யற காரியமா தெரியல, ஒரு பெரிய திருட்டு கம்பெனியா நடந்துட்டு வரதா தான் தெரியுது.
எப்படி இருந்தாலும் சரி, இன்னும் ஒரே வாரத்துக்குள்ள அவங்களை கொண்டு வந்து இங்க நிறுத்த வேண்டியது
என் பொறுப்பு சார்.
மாஸ்டர், நம்ம பிடிக்க ஹெட் கான்ஸ்டபிள் சுந்தரத்தை நியமிச்சிருக்காங்களாம். இனிமே நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
நம்ம கம்பெனிக்கு கேவலத்தை உண்டாக்கிடுவாங்க போல இருக்கு. திருக்குறள் படிச்ச சுந்தரத்தையா அதுக்கு போடுறாங்க? அட்லீஸ்ட் ஒரு துப்பறியும் நாவல் படிச்சவனே போடக்கூடாது.
ஐயோ, சுந்தரத்தை அப்படின்னு நினைக்காதீங்க. நேர்மை தவறாதவன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே அவன் ஒரு புலி.
புலி தண்ணி ஓடுற பக்கம் நீச்சல் அடிக்கிற பிசினஸ் அல்லது எதிர் நீச்சல் அடிக்கிற பிசினஸ். கேர்ஃபுல். தினம் தினம் செத்து யாரால பிழைக்க முடியும்? வாழ்ந்தா நோட்டு மெத்தையில பெறலணும், இல்லைன்னா கஞ்சி கிழமை பிளாட்பாரத்துல போய் நிக்கணும். இந்த நடுத்தர வாழ்க்கை எனக்கு பிடிக்காது.
மாஸ்டர், கொஞ்ச நாளைக்கு நம்ம பிசினஸை நிறுத்தி வச்சா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்ப நமக்கு டைம் சரியில்லை.
டைம் குமாருக்கா டைம். டைமை எதிர்பார்க்கிறவனா இல்ல, டைமை உண்டாக்குறவன். ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் பத்தல பேயா பறக்கிறேன். 1 minute 1 lakh எனக்கு.
Yes master.
அடாடாடாடா மாஸ்டர், நீங்க இப்ப சொன்னதுக்கெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு புஸ்தகமா வெளியிட்டா.
உடணும் உடணும், அதுவும் உடணும். எங்கடா நல்ல புஸ்தகம் இங்க இருக்குது? காதல துறந்த மணிமேகலை, அரசியலை துறந்த இளங்கோவடி, பணத்தை துறந்த பட்டினத்தான், இப்படி வாழ்க்கையை துறந்த புஸ்தகம் தான் எழுதுறானே தவிர இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நல்லா இருக்கணும்னு எவன் புக் எழுதுறான்? அது அந்த ஃபாரின்ல தான். சும்மா சொல்லக்கூடாது. இப்படி போனா அப்படி அடிக்கலாம், அப்படி போனா இப்படி வாங்கலாம். அந்த கிரைம் பிரைன் உள்ள புக்ஸ் பூரா அங்கதான்.
ஆஹா,
அதுல ஒரு புக் படிச்சுட்டு தான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். இன்கம் டாக்ஸ் கட்டாத கம்பெனி இந்த நாட்டுல என் கம்பெனி ஒண்ணுதானா?
ஏன் மாஸ்டர், அந்த புஸ்தகங்களை படிச்சவங்க எல்லாம் உங்க மாதிரியே கம்பெனி ஆரம்பிக்கலாம்ல?
நடக்காதுடா. படிச்சா போதுமா?
நெஞ்சில உரம் வேணும், கிரைம் மூளை வேணும், தாட்ஸ் இதெல்லாம் இருக்கணும். சரி சரி, ஆளுங்களை கூப்பிடு.
ஜிம்மி.
Yes master.
வாங்க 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 வாங்க. உங்களை நம்பித்தான் இந்த கம்பெனி திட்டத்தை அபிவிருத்தி பண்ண போறேன். நீங்க ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும், பயப்படக்கூடாது. போலீஸ் இருக்கு, ஜெயில் இருக்கு, இந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது தெரியுமா? கவர்மெண்ட்ல மாசம் ஒரு நாள் தான் சம்பளம் கொடுக்குறான். வயிறு எரியுது. நான் நினைச்ச போது கொடுக்குறேன் இல்லையா? அங்க படிச்சவனுக்கு தான் வேலை, அதான் உங்களுக்கு கிடையாது. இங்க திறமை இருக்கிறவனுக்கு தான் வேலை. கை கால் ஒடிஞ்சு போதும் பயப்படாதீங்க, பென்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. எல்லாம் கூட்டு சேர்ந்து தான் பிசினஸ் ஸ்ட்ராங் பண்ணணும் தெரியுமா? நீ என்ன பாண்டிச்சேரியா?
ஆமா மாஸ்டர்.
வேற கார்ல போ.
ஓ மாத்திக்கிறேன்.
நீ காரைக்கால் தானே?
ஆமா மாஸ்டர்.
கட்ட வண்டி பாதையில வா.
சரி மாஸ்டர். நீ என்ன பூந்தமல்லி கணக்கு ஒண்ணும் சரியா வரல.
மாத்திர மாஸ்டர்.
சென்னை பஜார்ல போரு, ஆளுக்கு ஒரு டிவிஷன் போ.
Yes master.
Master.
நீ ப்ளூ மவுண்டன் ஃபீமேல்ஸ் கேரேஜ்ல ஏறு.
Yes master.
போ சொல்றேன். Nylon, come on.
Master.
ஆமா, நேத்து அனுப்பிச்ச அந்த ஆள் என்ன ஆனா?
அவன் என்ன மாஸ்டர் ஓவரா சாப்பிட்டுட்டு கொரட்டை விட்டு தூங்குறான்.
அந்த மாதிரி நேரத்துல தானே கையெழுத்து வாங்கணும். வாங்கினியா இல்லையா?
இதெல்லாம் சின்ன விஷயம். 2 பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டேன்.
Good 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 good. டேய், 2 மாசம் போனஸ் கூட உங்களுக்கு.
Yes master.
எங்க எங்க போற?
Thank you master. வீட்டுக்கு போறேன்.
உன் வீட்டுக்கா?
Yes master.
சரி, எந்த வீட்டுக்குன்னு கேட்டேன். போ போ. பொம்பளை பொம்பளை வேண்டாம் அப்பா அப்பா அப்பா. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்பா ஆம்பளையா பிறக்கவே கூடாதுடா.
மாஸ்டர், நம்ம ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டோம்னு நாளைக்கு தெரிஞ்சிட்டா?
தெரிஞ்சா கழுத்து எடுத்துருவானா? நாம தான் இப்ப முதல் முதல்ல ஏமாத்துறோமோ? அது பரம்பரையா நடந்துகிட்டு வர பிசினஸ்ல அது ஒரு பிசினஸ். நேரா போய் ஒழுங்கா பணம் கேட்டா எவன்டா கொடுக்குறான்? ஒரு காலேஜ் கட்டணும், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்றான். அவ போய் கேட்டா கொடுத்துட்டானே. என்ன செய்ய சொல்ற? திமிர் வரி போட்டு வாங்கணும் இந்த பசங்க கிட்ட. இதெல்லாம் தர்ம கணக்குல எழுதுவானுங்க நாளைக்கு.
மாஸ்டர், அதோட நம்ம டிரைவர் குப்புசாமி கொண்டாந்தது டிஎஸ்பியினுடைய காரம்.
இருக்கட்டும், டிஎஸ்பி காரா இருந்தா என்ன? அதுக்காக நம்ம கம்பெனி பாலிச மாத்திக்க சொல்றியா? டிஎஸ்பி கிட்ட போய் தெரியாம காரை கொண்டு வந்துட்டான் அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துடுறதா? போடா. நம்பர் பிளேட்ட மாத், பெயிண்ட மாத், பீகார் கஸ்டமருக்கு ராத்திரியோட ராத்திரி அனுப்பாத.
அடச்சி திருட்டு மானம் கெட்ட பசங்களா.
என்னம்மா என்ன?
அதோ அந்த பக்கம் ஓடுறாயா. இந்நேரம் இந்த குழந்தைய கொல்ல பார்த்தான் திருட்டு பையன்.
சோமாரி பசங்க திருடத்துக்குன்னே சுத்திக்கிட்டு திரியுறாங்க. நீங்க எதுக்கும் கொஞ்சம் உஜாரா இருங்கம்மா.
ராஜா, உங்க அம்மா எங்கேடா கண்ணு? தனியாவா வந்த?
மோகன், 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 மோகன்.
அம்மா. ஏம்மா, இது உங்க குழந்தையா?
ஆமாமா.
குழந்தைகளுக்கு நகை நட்டு போட்டு தெருவெளியை அழைச்சிட்டு வரலாமா? இந்நேரம் நான் பாக்காட்டி இந்த குழந்தை உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும்.
அப்படியா? தெய்வம் போல வந்து என் குழந்தைய காப்பாத்துனீங்க. இதை நான் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். ஆமா, உங்க பேர் என்னம்மா?
என் பேரு சுசிலா.
எங்க இருக்கீங்க?
மேல தெரு, 12ஆம் நம்பர் வீடு.
மாஸ்டர், இன்னைக்கு காலையில காய்கறி மார்க்கெட்ல நம்ம போனி.
இவ்வளவுதானா?
ஆமா மாஸ்டர், எவ்வளவோ ட்ரை பண்ண, ஒரு பொம்பளை வந்து காரியத்தையே கெடுத்து விட்டா மாஸ்டர்.
என்னடா தங்கமா?
என்ன மாஸ்டர் அப்படி கெடுத்தீங்க?
எப்படி கேட்பாங்க, எனக்கு தெரியாதா என்ன? இந்த காலத்துல நகை தான் அதிகமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் தேய்ச்சி பார்த்தா வெங்காய தொலி மாதிரி உரியுது கவரிங். ஆனா இது பரவாயில்லடா.
புறப்பட்ட பசங்க, இதுவும் ஒரு தொழிலா?
என்ன சுசிலா?
என்னங்க இது அநியாயமா இருக்கு? பொம்பளை பிள்ளைங்க நகை நட்டு போட்டுக்கிட்டு தெரு வழிய போக வேண்டாம், கழுகு மாதிரி சுத்துறானுங்க மானங்கட்ட பசங்க.
யாரை திட்டுற?
காய்கறி மார்க்கெட்ல என் கழுத்துல இருந்த சங்கிலி எந்த திருட்டு பையன் அறுத்துக்கிட்டு போயிட்டான்.
உஞ்சங்கிலிவா?
ஆமாங்க. என்னங்க இது? 10 பவன் செயின் பறிப்பை இருக்கு, பதறாம இருக்கீங்களே, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
போலீஸுக்கு போய் சொல்றேன், அப்புறம் கோர்ட்டுக்கு போகணும், அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கணும்.
போவியா? ஏதோ வயிற்றுக்கு இல்லாதவன் திருண்ணா.
திருடி வயிறு வளர்க்கறத விட ஒரு முளை கைத்துல தொங்கலாமே.
அவன் அதிர்ஷ்டம் கயிறு கிடைக்கல, சங்கிலி கிடைச்சது. நீ போய் காப்பி கொண்டா.
நல்லா சொன்னீங்க போங்க.
ஏண்டாடா, உன்னை ஊர்ல திருட சொன்னா என் வீட்லயே திருட சொன்ன?
மாஸ்டர் மாஸ்டர், என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர். நம்ம வீட்டு அம்மான்னு எனக்கு தெரியாது மாஸ்டர், நான் கம்பெனிக்கு புதுசு.
கம்பெனிக்கு புதுசு சரிடா, தொழிலுக்கு பழசு தானே. அவ 10 பவுன் சங்கிலின்றா ஒரு வடம் இருக்கு, இன்னொரு வடம் எங்க?
ஆமா மாஸ்டர், நான் மறந்துட்டேன், அவசரத்துல கொடுத்தேன்ல, நான் மறந்துட்டேன்.
தராசு தேவையில்லடா, கையிலேயே நிதானத்துல அளப்பேன். கொண்டா அப்படி இரு, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஏன்
ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு மார்க்கெட்ல.
அதுவா?
என்ன சார் வயிற்றுக்கு இல்லாதவங்க திருட்டிட்டாங்க.
அப்படி இல்லைங்க, இன்னைக்கு என் குழந்தை உயிரே காப்பாத்திருக்காங்க. அதுக்காக அவங்கள பார்த்து நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நன்றி சொல்றதுக்காக இந்த ட்ரெஸ்ஸோட வந்தீங்க. நான் என்னமோ ஏதோன்னு பார்த்துட்டேன். சுசிலா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
சாப்பிடுறீங்களா?
வேணாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல திருட்டு பசங்க கிட்ட இருந்து என் குழந்தையை காப்பாத்தினதுக்காக என் வாழ்க்கை பூரா நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேம்மா.
பரவாயில்ல, உனக்கு ஒரு சான்ஸ், பொம்பளை போலீஸு.
பாவி பசங்க நகைக்கு ஆசைப்பட்டு குழந்தையே கொல்ல பார்த்தாங்க. அந்த கலாட்டாவுல என் சங்கிலிய கூட அறுத்துட்டு போயிட்டாங்க.
அப்படிங்களா? யாரும் சொல்லவே இல்லையே.
என்னத்தை இதை போய் சொல்ல சொல்றீங்க?
உங்ககிட்ட சொல்லிட்டா கேஸ் புக் பண்ணிடுறீங்க, அப்புறம் கோர்ட்டுக்கு நாங்க அடிக்கடி வரணும். என் தொழில் என்ன வருது?
உங்க மாதிரி படிச்ச பெரிய மனுஷங்கள்லாம் இப்படி பொறுப்பை தட்டி கழிச்சா போலீஸ் தன் கடமை எப்படி சார் செய்ய முடியும்?
அது சரி, குத்தவாளியை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொடுத்துட்டா நீங்க அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துறீங்க, ரிவார்டு நீங்க வாங்கிக்கிறீங்க, எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க?
சார், ரிவார்டுக்காக நாங்க எங்க வேலையை செய்யல. நீங்க அவ்வளவு அலட்சியமா பேச வேண்டாம். இன்னும் ஒரே வாரத்துல பாருங்க, அந்த திருட்டு கூட்டத்தை பிடிச்சு கையில விலங்க மாட்டி தெருவுல இழுத்துக்கிட்டு வரல. என் பேர் சுந்தரன். நான் வரேம்மா.
உன் பேர் சுந்தரம் அல்ல, உன் பேரே இல்லாம செஞ்சிடுறேன்.